அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். சூரிய பகவான், சுக்கிர பகவான், சரிங்களா? சூரியனும் சுக்கிரனும் ஒருத்தரோட ஜாதகத்துல இணைந்து ஒரு பாவகத்துல ஒரு ராசி கட்டத்துல இருந்தார் என்ன பலன்களை தருவார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? இப்ப சூரிய பகவான் எடுத்துட்டீங்கன்னா ஆளுமை கிரகம், அதிகார கிரகம், ஆண் கிரகம், நெருப்பு கிரகம், சரிங்களா? சுக்கிரன் எடுத்துக்கிட்டோம்னா தாம்பத்தியத்திற்கான கார கிரகம், பெண் கிரகம், நீர் கிரகம். சூரியன் அதிகார கிரகம், நீர் கிரகம், ஆண் கிரகம். சுக்கிரன் தாம்பத்திய கிரகம், நீர் கிரகம், பெண் கிரகம். ஜோதிட அமைப்புல சுக்கிரனும் சூரியனும் பகைத்தன்மை உள்ள கிரகங்கள் என்று அமைக்கப்பட்டிருக்கிறது, சரிங்களா? சூரியனும் சுக்கிரனும் பகைத்தன்மை உள்ள கிரகங்கள். இந்த இரண்டு பகைத்தன்மை உள்ள கிரகங்கள் இப்போ காரகத்தை எடுத்துட்டோம்னா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சூரிய பகவான் தந்தை காரகர், இல்லைங்களா? ஆணுக்கு சுக்கிரன் மனைவி காரகர், சரிங்களா? இந்த அமைப்புல இந்த சூரியனும் சுக்கிரனும் பகைத்தன்மை பெற்றுள்ள அமைப்புல ஜோதிடத்துல பகைத்தன்மை கிரகங்களாக அமைக்கப்பட்டிருக்கிற இந்த ரெண்டு கிரகங்கள் ஒரு பாவகத்துல ஒன்னா இருக்கிற போது ஆண் ஜாதகத்துல, சரிங்களா, ஆண் ஜாதகத்துல ஒரு ராசி கட்டத்துல சூரியனும் சுக்கிரன் ஒன்னா சேர்ந்திருக்கும் போது அந்த ஜாதகருக்கும் தந்தைக்கும் கருத்து முரண்பாடுகளும் கருத்து வேறுபாடுகளும் சங்கடங்களும் சச்சரவுகளும் ஏற்படும். அப்பாவோட மகனுக்கு சங்கட சச்சரவுகள் ஏற்படும். அப்பா இந்த தடத்துல வந்தா மகன் இந்த தடத்துல போயிடுவார், சரிங்களா? இந்த வழியில அப்பா வந்தாலும் இந்த வழியில் முட்டிட்டு போயிடுவார். கிட்டத்தட்ட அப்பாவையே பிடிக்காதுன்னு வைங்களேன். சூரியன் சுக்கிரன் சேர்க்கை உள்ள ஆண் ஜாதகத்தில் இருக்கிற போது அந்த ஆண் ஜாதகருக்கு அப்பாவையே பிடிக்காது கிட்டத்தட்ட. சரி, அப்பாவைத்தான் பிடிக்காதுன்னு பார்த்தீங்களா? அப்படி இல்லை, பொண்டாட்டியும் பிடிக்காது, பொண்டாட்டியும் பிடிக்காது. பொண்டாட்டிய பிடிக்காம எப்படி அப்படின்னு கேட்டா, புதுசா இருக்கும்போது எல்லாத்துக்குமே பிடிக்கும் இல்லைங்களா? புதுசா இருக்கும்போது எல்லாத்துக்கும் பிடிக்கும். போக போக எல்லாத்துக்குமே பிடிக்காது, போக போக எல்லாத்துக்குமே பிடிக்காது. ஆனா இந்த சுக்கிரன் சூரியன் சேர்க்கையுள்ள ஆண் ஜாதகர்களுக்கு எச்சு முச்சா பொண்டாட்டி பிடிக்காது, எச்சு முச்சா பொண்டாட்டி பிடிக்காது, சரிங்களா? அதுல என்ன ஒரு ரெண்டு பகை கிரகங்கள்ங்கிறது ஒரு பக்கம், சூரியனும் சுக்கிரனும் பகைத்தன்மை உள்ள கிரகங்கள் ஒரு பக்கம். இன்னொன்னு என்னன்னா, இந்த ஜாதகருக்கு வரக்கூடிய மனைவி இருக்கிறாங்க இல்லைங்களா? ஆண் ஜாதகத்துல சூரியன் சுக்கிரன் சேர்க்கை உள்ள அந்த ஆணுக்கு வரக்கூடிய மனைவி அதிகாரம் படைத்து ஆட்டி படைக்கிற மனைவியா வருவாங்க. அடங்கி போகக்கூடிய மனைவி அல்ல, அடக்கக்கூடிய மனைவி. அந்த வரக்கூடிய மனைவிக்குத்தான் இந்த ஜாதகர் அடங்கி போகணும் தவிர அந்த பெண் ஜாதகி அடங்கி போக மாட்டாள். ஏன்னா இந்த சுக்கிரனுடைய அந்த அதிகாரம் வந்து அந்த யாரையும் அடக்கி ஆளுகிற தன்மை இல்லைங்களா. சுக்கிரன் யாரு? இந்த சூரியன் யாருக்காவது அடங்கி போவாங்களா? மற்றவங்களை அடக்கி ஆளக்கூடிய ஒரு ஆளுமை கிரகம் இல்லைங்களா? அதிகார கிரகம் இல்லைங்களா? இவங்க சூரியனுக்குத்தான் மற்றவர்கள் அடங்கி போகணும் தவிர சூரியன் யாருக்கு அது அடங்கி போவாரா? அப்படிப்பட்ட காரகத்துவங்கள் தன்மையை கொண்டவர் இல்லைங்களா சூரிய பகவான். அதனாலதானே அரசியல்ல அரசாங்கத்துல பதவி குறிக்கிற கிரகமா சூரியன் இருக்குது, ஆளுமை கிரகமா, அதிகாரம் படைக்கிற கிரகமா, மற்றவர்களை அடக்கி ஆளக்கூடிய கிரகம். இந்த சூரியனோட அந்த அடக்கி ஆளக்கூடிய தன்மை இந்த ஆண் ஜாதகர்ல சுக்கிரனும் சூரியனும் ஒன்னா இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த சுக்கிரனுக்கு இது டிரான்ஸ்லேஷன் ஆகி மாறிடுது. இந்த சூரியனுடைய அதிகாரத்தன்மை ஜாதகருடைய மனைவிக்கு வந்துடும். இந்த அதிகாரத்தன்மை ஜாதகருடைய மனைவி காரக கிரகமா சுக்கிரனுக்கு பரிமாற்றம் ஆயிரும். அப்ப அவங்க அதிகாரத்தோட தான் இருப்பாங்க. சொல்லப்போனா அந்த சூரியன் சுக்கிரன் சேர்க்கை உள்ள ஆண் ஜாதகருடைய மனைவி ராணி மாதிரியும் இவரு ஒரு சிப்பாய் மாதிரி தான் இருக்க முடியும். ரத கஜ துரக பதாதியில அப்படியே பவனி வரக்கூடிய ஒரு அரசி ராணி மாதிரி அதிகாரம் உள்ளவரா மனைவியும், இந்த வேலை பிடிச்சி சிப்பாய் இருப்ப அப்படிங்கிற அப்படி சிப்பாயா தான் புருஷக்கார பொண்டாட்டி நடந்துக்க முடியும். கணவன் தாழ்ந்து போக வேண்டும், மனைவி உயர்ந்து நிற்பாள். மனைவிக்கு கட்டுப்பட்டவராகத்தான், மனைவியினுடைய மேலாண்மை தான் அந்த சூரியன் சுக்கிரன் சேர்க்குள்ள ஜாதகருக்கு அந்த மனைவியுடைய மேலாண்மை தான் இருக்கும். சரிங்களா? அப்புறம் இன்னொன்னு என்னன்னீங்கன்னா, இந்த சுக்கிரன் வந்து சூரியன் கிட்ட நெருங்கி இருக்கும்போது சரிங்களா, கொஞ்சம் டிகிரி அளவுல பக்க ஒரு 11 டிகிரிக்குள்ளேன்னு வைங்களேன், 11 டிகிரியிலிருந்து 11 டிகிரியில் ஒரு அஸ்தமனம் ஆவார். இந்த 11 டிகிரிக்குள்ள நெருக்கமா போக போக என்ன ஆகுன்னா, அந்த ஆண் ஜாதகருக்கு வந்து, ஆண் ஜாதகருக்கு நான் சொல்றதில்ல இப்போ சரிங்களா, அந்த ஆண் ஜாதகருக்கு வந்து உயிரணு குறைபாடு ஏற்படும். சரிங்களா? பக்கம் நெருங்க நெருங்க எவ்வளவு நெருக்கமா இருக்கிறோ அந்த மாதிரி அந்த அளவுக்கு தான் அந்த இந்த இந்த பாதிப்பெல்லாம் உயிரணு குறைபாடு ஏற்படும். அப்புறம் காலப்போக்கில் போக போக தாம்பத்திய வாழ்க்கை அமைப்பே குறையும். வாழ்க்கையில தாம்பத்திய அமைப்பே காலப்போக்கில் அப்படி குறையக்கூடிய தன்மை ஏற்படும். ஆனா இந்த உயிரணு குறைபாடு, தாம்பத்திய வாழ்க்கையினுடைய தாம்பத்திய ஈடுபாட்டு தன்மை குறையிறது, படிப்படியா குறையிறது அப்படிங்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு வந்து சூரிய பகவான் சுக்கிரன் நெருங்கி இருக்கிறாரோ அந்த அளவுக்கு தான் அந்த பாதிப்புகள் இருக்கும். நெருங்க நெருங்க பாதிப்புகள் அதிகமா இருக்கும். விலக விலக பாதிப்புகள் குறையும். 11 டிகிரிக்கு வெளியே வர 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 அந்த பாதிப்புகள் பெரும்பாலும் குறைஞ்சு போயிடும், விலகி போக போக. சரிங்களா? ஆனா இந்த இடத்துல இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் வந்து சூரியனோட இணையிறப்போ ஆண் ஜாதகர்களுக்கு சுக்கிரன் சார்ந்த காரகத்துவங்கள்ல தன்மைகளை சூரியன் பிரச்சனை கொடுப்பாரே தவிர சூரியன் நல்லவரா இருந்து நல்ல பலன்களை கொடுப்பார், சுக்கிரனுக்கு எடுத்து போடுவார். ஒரு ஆண் ஜாதகத்துல சூரியன் சுக்கிரன் சரி சுக்கிரனுக்கு எடுத்து போவார். மனைவி வந்து அதிகாரமுள்ள மனைவியா, அடங்காத மனைவியா, இந்த மாதிரி தாம்பத்திய சில பிரச்சனைகள், இந்த மாதிரி சுக்கிரனுக்கு எடுத்துருவார். சுக்கிரனுடைய தன்மைகளுக்கு எடுத்துருவார். இவர் சூப்பர் ஸ்டார் ஏறுவார் சூரிய பகவான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரனுடைய முழு ஒளித்தன்மையும் சுபத்தன்மை சூரியனுக்கு வந்து, குரு பகவானுக்கு இணையான சுபர் இல்லைங்களா சுக்கிர பகவான். இவருடைய சுபத்தன்மை சூரியனுக்கு வந்து, சூரியன் வந்து பாதி தான் அசுபர் இல்லைங்களா, பாதி சுபர். இந்த பாதி சுபத்தன்மை என்னாகும், சுக்கிரனோட சேரும்போது அட்டகாசமான சூப்பரான சுபகிரகமாயிருவார் சூரிய பகவான். அப்போ சூரியனுடைய தன்மைகள், காரக தன்மைகள் எல்லாம் நல்லபடியா கிடைச்சு, நல்லபடியா கிடைச்சு. பெண் ஜாதகத்துல சிறப்பா கிடைக்கி, அதை அடுத்து பார்க்கலாம். ஆண் ஜாதகருக்கு இந்த சூரியனுடைய காரகத்துவ தன்மைகள் சிறப்பா கிடைச்சது. அது அரசு வேலை சம்பந்தப்பட்ட துறைகளாகட்டும், அரசியல் துறைகளாகட்டும், மருத்துவ துறைகளாகட்டும், எலக்ட்ரிக் துறையாகட்டும், இந்த மாதிரி சூரியன் சார்ந்த இந்த காரகத்துவ பலன்கள், அதாவது பொருட்காரகத்துவ பலன்கள், எல்லா பலன்களுமே சரிங்களா சிறப்பா கிடைச்சு. சூரியனுடைய காரகத்துவ பலன்கள் மட்டும் இல்லைங்க, சூரியனுடைய காரகத்துவ பலன்கள் மட்டும் இல்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தந்தைக்கு இவருக்கு தான் சங்கடம் வருது தவிர தந்தையை பிடிக்காம போகுது தவிர தந்தைக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சுக்கிரனோட சேரும்போது தந்தை காரகர் இல்லைங்களா, அந்த உயிர்காரத்துவம் நல்லா இருக்கும். அதே மாதிரி சூரியனுடைய பொருட்காரத்துவ பலன்கள் சிறப்பாக கிடைக்கும். நீங்க சூரியனுடைய காரகத்துவ பலன்கள் மட்டும் இல்லைங்க, ஆதிபத்திய பலனே அற்புதமா கிடைச்சிடும். ஆதிபத்திய பலனே, இப்ப காரகத்துவ பலன்கிறது வாழ்நாள் பூரா கிடைச்சிரும் இல்லைங்களா. ஆதிபத்திய பலன்கிறது அந்த தசை வரும்போது, சூரிய பகவான் தசை வரும்போது இந்த சூரியன் சார்ந்த அந்த காரகத்துவ பலன்கள் வாழ்நாள் பூரா அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். சூரியனுடைய ஆதிபத்திய பலன்கள், என்ன ஆதிபத்தியம் அந்த ஜாதகத்தை வாங்கியிருக்கிறாரோ அந்த ஆதிபத்திய பலன்கள் சூரிய பகவானோட தசை வரும்போது சிறப்பாக கிடைச்சிருக்கு. இதுல இன்னொன்னு பாருங்க, சூரியனுடைய ஆதிபத்திய பலன் மட்டும் இல்ல, சுக்கிரனுடைய ஆதிபத்திய பலன் சேர்ந்து கொடுத்துருவார். காரகத்து பலன் கெடுத்து போடுவார். ஆனா அவர் சுக்கிரன் அந்த ஜாதகத்தில் என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்காரோ அந்த ஆதிபத்திய பலனை சூரியனுடைய திசை வரும்போது சேர்த்து டோட்டல் அடிச்சு விட்டுருவார், மொத்தமா கொடுத்துருவார். இந்த வாங்கி அள்ளி பிடிச்சுக்கொண்டு கொடுத்துருவார்.
அதே இன்னொன்னு பாருங்க, இப்ப நல்ல ஆதிபத்தியம் வாங்கியிருந்தா நல்ல பலன்கள் சிறப்பாக கிடைச்சிடும். சரி, நல்ல பலன் நல்ல ஆதிபத்தியம் வாங்கல, ஆகாத ஆதிபத்தி கெட்ட ஆதிபத்தி வாங்கிட்டாங்க, அப்ப என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா அந்த கெடு பலன்கள் குறைவாக இருக்கும். ஏன்னா இவர் நல்லா சூப்பர் சூப்பர் ஆயிடுறாரு நம்ம சூரிய பகவான், அதனால குறைவான கெடு பலன் கிடைக்கும், அந்த ஆகாத பலன் குறைவா கிடைக்கும். சரிங்களா? ஆனா இதே அமைப்பு, சரிங்களா, இதே இந்த சூரியன் சுக்கிரனுடைய இந்த இணைவு பெண் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னு வைங்க, அட்டகாசமா இருக்கும், சிறப்பா இருக்கும். இந்த மொத்த சூரிய பகவானுடைய தன்மைகளும் அப்படியே சுக்கிரனுக்கு பரிமாற்றம் ஆயிரும். பெண் ஜாதகத்துல அப்படியே பரிமாற்றம் ஆயிரும். இந்த சூரிய பகவானுடைய இந்த ஆளுமை திறன், இந்த தலைமை பண்பு, நிர்வாக திறன் மொத்தமா அந்த ஜாதகிக்கு கிடைச்சு. சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஆண் ஜாதகத்தில் இருக்கிறத விட பெண் ஜாதகத்தில் இருக்கிறவர்கள், பெண் ஜாதகிகள் சிறந்த ஆளுமை திறன் உள்ளவர்களாக, சிறந்த நிர்வாகத்திறன் உள்ளவர்களாக இருப்பார்கள். பதவி யோகம் கிடைக்கும், பதவி யோகம் கிடைக்கும். சூரியன் சுக்கிரன் சேர்க்கையுள்ள பெண் ஜாதகர்கள் சிறப்பா இருக்கு. அப்புறம் இன்னொரு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு முக்கியமான பலன் என்ன தெரியுங்களா? எந்த ஜாதகமா இருந்தாலும் சரி, சரிங்களா, யாருடைய ஜாதகம் எந்த ஜாதகமா இருந்தாலும் உலகத்துல 3, 7, 11 போகஸ்தானங்கள், இன்பஸ்தானங்கள் இல்லைங்களா? 2, 6, 10 பொருள் ஸ்தானம், 3, 7, 11 போகஸ்தானங்கள், 4, 8, 12 மோட்சஸ்தானம், இந்த மாதிரி இருக்கிற மாதிரி 3, 7, 11 போகஸ்தானம். அது யாரு ஜாதகமா இருந்தாலும் சரி, ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமா, உலகத்துல எந்த மூலையில் இருந்தாலும் சரி, சரிங்களா? அதே மாதிரி 3, 7, 11 எப்படி போகஸ்தானமோ 12ஆம் இடமும் அந்த அமைப்புல தான் வரும். அயன சயன போகஸ்தானம் அதுக்கு பேரு, சரிங்களா? அயனம்னா பொழுதுக்கு சுத்துறோம் இல்லைங்களா, வெளியில அன்னாடு சுத்துறோம், பொழுதோட வந்து படுத்து தூங்குறோம். வெளியில சுத்துறது அயனம், பயணம். வந்து நைட்டு தூங்குறது சயனம். அப்புறம் படுக்கையில படுத்து தூங்குறோம், அப்புறம் போகம் அங்கதான் இல்லைங்களா? அதனால அது அயன சயன போகஸ்தானம். இப்படி போகத்திற்கு உரிய பாவங்களாக ஜோதிடத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்கிற, அமைக்கப்பட்டிருக்கிற இந்த 3, 7, 11, 12 இந்த 4 பாவங்களில் இந்த சூரியன் சுக்கிரன் கிரக சேர்க்கை அமைந்து விடுமானால், ஏதோ ஒண்ணுல, 4லயும் இல்லைங்க, சரிங்களா, 3லயோ அல்லது 7லயோ அல்லது 11லயோ 12லயோ ஏதோ ஒரு பாவகத்துல இந்த சூரியன் சுக்கிரன் இணைவு இருந்துருச்சுன்னா அந்த ஜாதகர்கள் தாம்பத்திய ஈடுபாட்டில், தாம்பத்திய அமைப்பில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள்.
தாம்பத்திய போக அமைப்புகளில் அடிக்கடி அதிகமாக ஈடுபடக்கூடிய ஆர்வம் கொண்டவர்களாக இந்த சூரியன் சுக்கிரன் சேர்க்கை அந்த ஜாதகர்களை இயங்க வைக்கும், அந்த இயல்புள்ளவர்களாக மாற்றிவிடும், மனதில் அப்படிப்பட்ட எண்ணங்களை தோற்றுவித்து விடும் என்று சொல்லி அடுத்த காணொளியில் வேறொரு தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.